விபத்தில் உயிரிழந்த மாணவரின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்ட நிலையில் உடலை பார்த்து அவரது தாயார் கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியது.
ராமநாதபுரத்தில் விபத்தில் சிக்கி மூளைச்சாவு அடைந்த +2 மாணவனின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்ட நிலையில் மாணவர் உடலுக்கு கோட்டாட்சியர் மற்றும் ஏராளமான அரசு மருத்துவக் கல்லூரி ஊழியர்கள் மலர் தூவி இறுதி மரியாதை செலுத்தினர். மூளைச்சாவு அடைந்த 17 வயது மாணவன் ராகவனின் உடல் உறுப்புகள் பெற்றோர் அனுமதியுடன் தானம் செய்யப்பட்டது. இந்நிலையில் இறுதி மரியாதையின் போது சிறுவனின் உடலை பார்த்து அவரது தாய் கதறி அழுதது வேதனை அளித்துள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.